ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து என்னோடய டே vlog தாங்க பார்க்குறீங்க. பசங்களுக்கு எப்பயும் போல் லன்ச் வந்து பேக் பண்ணிகிட்ருக்கேன். என்ன சாப்பாடுனா வெஜிடபிள் ரைஸும் அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து இந்த காலிஃப்ளவர் சில்லினா ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதையும் பார்த்திங்கன்னா செஞ்சாச்சு மார்னிங்கு. என்னென்னா வந்து இவங்களை சாப்பிட வைக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. அதனாலேயே இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்திங்கன்னா செஞ்சு கொடுத்தா கொஞ்சம்னா சாப்பிட்றாங்க. அதுக்காக தாங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்பயுமே செய்வேன். ஸோ இப்போ அவங்களுக்கு லஞ்சு தான் பேக் பண்ணிகிட்ருக்கேன். மார்னிங் எந்திரிச்சோன்னே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேலையாக அவங்களுக்கு என்ன லஞ்சு செய்யணும்னு பார்த்து எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட்டு வேலையை நான் செய்வேன். ஹைதராபாத்தில் இருக்கும்போதெல்லாம் பசங்களுக்கு மார்னிங் டிஃபன் தாங்க செய்வேன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அவங்க டிஃபன் கூட வந்து லஞ்சாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. என்னென்னா வந்து அங்கே த்ரீ ஓ கிளாக்லாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. மூணு மணிக்கு வந்துட்ட உடனே பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிடுவாங்களா, ஸோ லஞ்சு சாப்பிடுவாங்க, அதனால் பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே அந்த மாதிரி இல்லை. எப்பயுமே வந்து மதியானத்தில் வந்து சாப்பாடு தான் நான் செஞ்சு கொடுக்கறது. இப்போ இங்கே ஊருக்கு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வந்து மார்னிங் போயிட்டு ஈவினிங் வரத்துக்கு ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே ஆகுதுங்க. அதனால் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே எதுவுமே சாப்பிட்றதில்ல, பால் மட்டும்தான் குடிப்பாங்க. டேரெக்டாக நைட்டு வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க. நான் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு வரத்துக்குள்ளே அவங்க பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து கொஞ்சம் தென்னை மரம்லாம் நட்டு வச்சாங்க. ஸோ நீங்கள் வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தென்னை மரமும் நட்டு வச்சாச்சுங்க. இப்போ ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா தென்னை மரம் இருக்குது. ரெண்டுத்துக்குமே தண்ணி போகிற மாதிரியும் வந்து பைப்பை வந்து செட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல என்ன பண்ணிகிட்ருக்காருன்னா இந்த தென்னஞ்செடியெல்லாம் வச்சோம்ல புதுசாக, அதை ஒட்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாத்தி மாதிரி போட்டுட்ருக்காங்க. அப்படின்னா வந்து இந்த லைனாக வந்து கொஞ்சம் மண்ணெல்லாம் வந்து சேர்த்து போடுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய் விதெல்லாம் போடலான்னு ஐடியாவில் இருக்கும். ஸோ நம்ம வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், என்னென்ன விதை போடுறோன்னு நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ எங்கே இருக்கேன்னா அந்த வேலை முடிச்ச உடனே பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து களைக்கொட்டை எண்ணெய் ஆட்டலான்னு சொல்லிட்டு எண்ணெய் வந்து பஸ்ஸில் ஏற்றி அனுப்பிட்டார். ஏன்னா களைக்கொட்டை மூட்டை வந்து பார்த்திங்கன்னா மூணு மூட்டை இருந்ததால் ரெண்டு மூட்டை பஸ்ஸில் போட்டுட்டு என்னை பஸ் ஏற்றி அனுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறமா தான் அவர் வந்தார். நான் வந்து ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது, அந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணேன். அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனால் தான் அதுக்கப்புறமா இந்த அரைக்கிற மிஷின் இடம் வரும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அவர் வந்துட்ட பின்னாடி பஸ் ஸ்டாப்லேருந்து கொஞ்சம் உள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. அவர் பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்ட பின்னாடி தான் அந்த அரைக்கிற இடத்துக்கு போகணுமே. அங்கே போன உடனே ரொம்ப பசி எடுத்துருச்சு. ஏன்னா மத்தியானம் டைம் ஆகிடுச்சு. மார்னிங்லேருந்து வேலை கரெக்டாக இருந்ததால் அங்கே பக்கத்துலேயே ஒரு பானிபூரி கடை இருந்துச்சு. நானும் அவரும் பார்த்திங்கன்னா அங்கே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அரைக்க போனோம். இந்த மாதிரி மிஷின் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா வீடியோவில் நீங்கள் பாருங்கள், ஒரு சைடு வந்து இந்த கடலக்கொட்டையை வந்து போடுறாங்க தோலோடு இருக்கிறத. இது அப்படியே மிஷின் வழியாக போயிட்டு தோல் உரிச்சிட்டு வெறும் கடலக்கொட்டை வந்து செப்ரேட்டாக விழுது. அது இல்லாமல் இதில் வந்து நல்ல கொட்டை வந்து செப்ரேட்டாகவும் அந்த நச்சு கொட்டை சொல்லுவாங்களே அது வந்து செப்ரேட்டாகவும் விழுதுங்க. இந்த மிஷின் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து செப்பரேட் பண்ணி கொடுத்துருச்சு. ஸோ இந்த வேலை தான் இப்போ போயிட்டுருக்கு. வீடியோ நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். இதில் தனியாக வந்து அந்த நச்சு கொட்டைன்னு வந்துச்சுல்ல, அதில் வந்து கொஞ்சம் மண் மாதிரி இருந்தது, அதை செப்பரேட்டாக எடுக்க சொன்னாங்க. அது இல்லாமல் அதுலேயே வந்து இந்த கருப்பாக சொத்தையாக வந்து கொஞ்சம் கொட்டைங்க இருந்தது, அதையும் வந்து செப்பரேட்டாக எடுத்து கீழே தூக்கி போட்டுட்டோம். இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கே ஒரு ஆஃப் அன் ஹவர் மேலே ஆச்சுங்க. இந்த களைக்கொட்டை வந்து மிஷினில் போடும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நான் வெளியில் உட்காந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன், அவர் மட்டும்தான் உள்ளே இருந்தார். ஸோ ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணதால் கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சுது. இருந்தாலும் ஒரு ஆஃப் அன் ஹவர் மேலேயே ஆயிடுச்சு. ஏன்னா இந்த களைக்கொட்டை வந்து மிஷின் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் அரைக்கும்னு சொன்னாங்க, ரொம்ப ஸ்பீடு வராது. நீங்கள் பார்க்கும்போது வீடியோவில் தெரிஞ்சிருக்கும், பொறுமையாக தான் அரைச்சிட்ருக்கு. ஃபைனலாக எண்ணெய் வந்து நல்லா க்ளீனாகவும் இருந்தது, நல்ல வாசனையாகவும் இருந்தது. இந்த களைக்கொட்டை வந்து சென்னை சைடெல்லாம் வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க. எனக்கு வேர்க்கடலைன்னு சொல்லி தான் பழக்கம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லலாம். அதுக்கப்புறம் தான் வந்து களைக்கொட்டைன்னு இங்கே இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் களைக்கொட்டைன்னு சொல்ல பழகிக்கிட்டேன். உங்கள் ஊர் சைடில் இந்த களைக்கொட்டைக்கு பேர் என்னென்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா இந்த புண்ணாக்கு இருக்குல்ல, இந்த புண்ணாக்கு வந்து செப்பரேட்டாக பாருங்கள் எப்படி வந்துருக்குன்னு. அது வந்து மாட்டுக்கெல்லாம் போடுவாங்களாம். ஸோ எங்கள் வீட்டில் மாடு இல்லாமல் இருக்கிறதால நாங்கள் வந்து அங்கேயே கொடுத்துட்டு வந்துட்டோம். அவங்க வந்து இந்த புண்ணாக்குக்கு ஒரு ரேட் போட்டு அவங்க எடுத்துக்கிட்டாங்க. என்னென்னா வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கலாம், வண்டியில் வந்து இடம் பத்தாது. ஸோ பைக்கில் வந்து திரும்ப ரிட்டன் வரணும்ல, அதனால் இடமும் பத்தாது, இதெல்லாம் எடுத்துகிட்டு வரணும் எண்ணெயெல்லாம். ஸோ அதனாலேயே நாங்கள் வந்து அங்கேயே ஒரு ரேட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம். ஒரு வழியாக இந்த தடவை இந்த வேலையும் முடிஞ்சிருச்சு. மார்னிங்லேருந்து வேலை இருந்ததால் ரொம்ப டயர்டாயிட்டேன். என் ஃபேஸை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.